இவங்களுடைய நோக்கம் வந்து வன்னியர்களுக்கு ஒன்றும் செய்யணுங்கிறது கிடையாதுல்ல. இவர்களுடைய நோக்கம் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. இவர்களுக்கு அந்த அந்த வன்னியர் அறக்கட்டளை சொத்துக்களை எப்படி குடும்ப சொத்தா மாத்துறதுங்கிறதுக்காக தான் இவங்க ஆளுங்கட்சியை எதிர்த்து எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அது மத்தியில் ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, மாநிலத்தில் ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி. இப்ப இந்த இடஒதுக்கீடு சிக்கல்னு சொல்லிட்டு இருக்காங்க, தவிர அதுக்காக ஒரு போராட்டம் நடத்துனாங்களா? அது இது வரையும் அன்புமணியும் ராமதாஸ் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பார், தம்பி ஸ்டாலின் பார்த்து இடஒதுக்கீடு கொடுத்துருவார். அன்புமணியும் சொல்லிட்டு இருப்பாரு, எல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்து கொடுத்துருவார். இவங்க ஏன் அந்த சிக்கலுக்கே போகலன்னா, இடஒதுக்கீடு கேட்கலன்னா, இடஒதுக்கீடு கேட்டாக்க அறக்கட்டளைக்கு ஒரு தலைவரை போட்டு எல்லா சொத்தையும் அறக்கட்டளைக்கு கொண்டு வருவாங்க. அப்போ அறக்கட்டளைக்கு சிக்கல் வரக்கூடாது, சொத்து பாதுகாக்கிறதுக்காக தான் இவ்வளோ சிக்கல்களும் அங்க நடக்குது.